லைக்கே போட மாட்டீங்க எட்டுலேயே நிற்கிது போறேங்க குத்த வச்சு லைக் போடுங்க இல்லைன்னா அழுவும் அது குமார் கொஞ்சம் மரியாதையாக உங்களுக்குன்னு தெரியல யார் பாருங்க அவர் வெட்டி முந்தவீனா போன குமார் மரியாதையாக அப்படி அப்படிதான் சொல்லணும் காதர் கேரளா இவளுங்களை நம்பி வேற எப்படி உட்காந்துருக்க இப்படி இருந்து விஜம் பண்ணுவோம் அவ்வளோது குருகுன்னு பாக்கிறேன் பாப்பா டேடி தூக்கிட்டு போ சொல்லுவோம் பாப்பாவ டேடி தூக்கி இப்போம்மா நீ ஏமாத்துற நீ டேடி போ டேடி அப்படி தூக்கிறானா போ போட்டுற தங்க போட அப்படி போட போட தூக்கி தான் டேடி போட தங்கம்ல போட போட பாட்டுக்குட்டி பாப்பா குட்டி போடம்மா டேடிகிட்ட போட நீ தூக்க மாட்டேன்டா நீ போய் சொல்கிறேன் அவள் ஏமாத்திடுவேன் டாடி தூக்குறான் போ ஓகே சொல்லிட்டான் பாரு ஓகே ப்ரியா இருக்கேடா இப்படி ஜம்ப் பண்ணக்கூடாது அங்கே தான் போனோம் பப்பாய் ஃபோனு கீழே விழுந்துட்டு அம்மா ஜூ ஜூ போ அங்கே போ பாப்பாய் ஏதோ செய்யுங்க இருக்கே ஃப்ரீயாக இருக்காதா அம்மா தோசை ஊற்றுறாங்களா ஓகே ஓகே பிரகாஷ் இன்னும்மா பவுடர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு வாங்க பிரதர் மாம்சு பவுடரெலாம் அடிக்க மாட்டார் அவருக்கு கொஞ்சம் வெக்கம் நாணம்லாம் இருக்கும் இல்லையா அதான் வரமாட்டார் ஒன்லி ஷார்ட்ஸ் தான் ஜிஜி மோகம் நல்லா இருக்கீங்களா லைக்கே காணோமே ஏன் அப்படி இருக்கு இருவருக்கும் இனி இரு வணக்கம் ஜி ஜி மோகம் கோவில்பட்டி

வாங்க এসকিডি নমস্তে. இது ரொம்ப பெருசாக வரது தெரியும் ஜூம் பண்ண முடியல ஜெய். அது ரொம்ப பெருசாக தெரியுது ஜூம்னால. அதுதான் தெளிவாக தெரியுது. இதுலயே டிஸ்ப்ளே சரியாவே தெரியல. கழுத்து வலிக்குது ரெடி எனக்கு ரொம்ப கழுத்து இப்போ தெரிய மாட்டேங்குது. சேйга. கழுத்து ரொம்ப வலிக்குது. அகிலாண்டம் அகிலாண்டம் எப்படி இருக்கு அகილு? அகிலு ஏதோ இந்தியர்களுக்கு லைவ்ல போய் உட்கார்னிருக்கு. தெரியுமா அக்கில் எப்படி இருக்க அக்கிலோ இந்தி காரங்க லைவ் இங்க வரதே இல்ல விஜய் சேராவா விஜய் சேரா ஓ கேட்டியா ஹேர் கட் பண்ணலையா டேடி எஸ்கேடி கேக்குறாரு ஹேர் கட் பண்ணலையா கேக்குறாரு எஸ்கேடி எப்படி இருக்கு எஸ்பிடி எமர்ஜென்சி டி எமர்ஜென்சி ஹேர் கட் பண்றதா இல்ல नाणে